இந்த அத்தை கிழவிக்கிட்ட இப்படி மாட்டிக்கிட்டோமே, வீட்டுக்கு வந்து டங்கு டங்குன்னு ஆடுவாளே, என்ன செய்யறது? எவன்ல அது இந்நேரத்தில் போன் அடிக்கிறது? ஹலோ, அகிலா கிழவி. ஆமாம், என் மாமியார் தான், சொல்லுங்க. ஆ, நிஜமாவா? உண்மையாக தான் சொல்கிறீங்களா? ஐயோ, நாங்கள் வரணுமா? இல்லை, நீங்கள் வரீங்களா? எப்போ வரிய? ரொம்ப சந்தோஷமுங்க. நான் தேவையான ஏற்பாடுகளை எல்லாம் செஞ்சு வச்சிடறேன், நீங்கள் வந்துருங்க. ஆ, ரைட்டுங்க ரைட்டுங்க. ஆ, நன்றிங்க, வணக்கம்ங்க. எனக்கு கையும் ஓடலை காலும் ஓடலையே, நான் என்ன செய்வேன்? அப்படி போடு, சூப்பர் நியூஸ். இதை வச்சே நான் அத்தக்கள் வீட்டு தப்பிச்சிருவேனே, ஜாலி. இந்த சின்ன பொண்ணு யாருன்னு இந்த உலகத்துக்கு காட்ட வேண்டிய நேரம் வந்துருச்சுரே. தூள் கிளப்பிடுறேன். சிறுநடை போட்டு சிகரத்தில் ஏறு.
ஏட்டி குமரி.
ஹாய், அத்தை வந்துட்டாங்க, ஜாலி. அத்தே, இந்த வந்துட்டேன் தே.
ஏட்டி குமரி, நான் கூப்பிட கூப்பிட நீ ஓடியா வார. வீட்டுக்கு வந்தா இந்த கிழவி நம்ம அப்பே வீட்டுக்கு அடிச்சு துரத்திடுவான்னு ஆரத்தி எடுத்து ஐஸ் வைக்கலான்னு பாக்கியாடி. இன்னைக்கு நீ சும்மா விடுறதா இல்லாட்டி நானு.
மல்லிகா, என்னடி பார்த்துக்கிட்டே நிக்க? எங்க அத்தைக்கு இந்த மாலையை போடுடி.
இந்தா போட்டுருவோம்.
ஊரு கண்ணு, வரவு கண்ணு,
நல்ல கண்ணு, நல்ல கண்ணு,
நாய் கண்ணு, நரி கண்ணு,
பேய் கண்ணு, பிசாசு கண்ணு,
எல்லா டெஸ்டையும் போகட்டு.
எம்மாடி மருமகளே, ஏன் அத்தைக்கு இன்னைக்கு ஒரே இப்படி டிஸ்டி கழிப்பு பொழிப்பா இருக்கு?
அத்தை, உங்க புகழ் உலகம் பூரா பரவிருச்சுத்தே. உங்க டான்ஸுக்கு அம்புட்டு பேரும் அடிமை ஆயிட்டாங்கத்தே. நமக்கு ஒரு பெரிய டிவி சேனல்ல இருந்து டான்ஸ் ஆடிஷனுக்கு அழைப்பு வந்திருக்குதே.
மருமகளே, நிஜமா தான் சொல்றியா? நான் போட்டு ஃபேமஸா ஆயிட்டேன். சின்ன பொண்ணுக்கு மாமியாரே, நேசந்தேன். உங்களை பேட்டி எடுக்கிறதுக்கு 6 மணிக்கு வாராங்களா எல்லாம் டிவி ஸ்டேஷன்ல இருந்து. இந்த ஏரியாவே உங்க நியூஸ் தான் இப்போ பிரபலமாக்கிட்டு இருக்கு. அடடே, அப்படியா? முதல்ல இந்த பக்கத்துக்கு போன போட்டு நான் சொல்லணும். ஏன் டான்ஸை பார்த்து அவ தான் ரொம்ப நல்லா இருக்குடி, நீ எல்லாம் டிவிலே போய் ஆடலாம்னு சொல்லுவா. நான் அம்புடு ஃப்ரெண்ட்ஸுக்கு போன போட்டு வர சொல்ல போறேன் நம்ம வீட்டுக்கு. மருமகளே, பச்சி டீ போண்டான்னு பொடிச்சு விட்டுறணும், சரியா?
சிறப்பாக செஞ்சிடலாம் தே.